அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்பது பன்னிரெண்டு ராசிகளில் மாத பலன்கள் அப்படிங்கும்போது ஆடி மாதம் ரிஷப ராசிக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுக்கான நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். எடுத்த காரியத்தை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சிறு அவசரம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீங்க. மன மகிழ்வான நாளாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் இறைவனின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக பெற்ற ஒரு ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மன நிறைவையும் சற்று அலைச்சலை கொடுத்தாலும் கூட நிம்மதியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். எதிர்பாலித்து, அதாவது எதிர்பாலினம் அப்படிங்கும்போது புதுவிதமான உறவுகள், புதுவிதமான ஒரு நட்புகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சற்று நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதனோடு இந்த மாதம் அப்படிங்கும்போது வருமானத்திற்குரியான செயல்பாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமான அமைப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டி பணம் தன வருவாய்க்கு உண்டான காலகட்டமாக அமையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தான். இந்த நேரங்களில் இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போகிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதனோடு சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமானத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான். சகோதரரிடையே அதீதமான இணக்கத்தையும் அதன் ரீதியான செயல்பாடுகள் சாதகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றது தான். மன மகிழ்வான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறு சிறு தொந்தரவுகளை க சந்திக்கக்கூடிய சூழல் இருக்குது. காய்ச்சல் வர்றது, சளி பிடிக்கிறது, இது மாதிரியான தொந்தரவுகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து இடமோ இல்லை அப்படின்னா வாகனம் சார்ந்து கொடுக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்த கேட்டகரிக்கான ஒரு மூமெண்ட்டாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ரெண்டாவது, குழந்தைகள் ரீதியான மன மகிழ்வையும் குழந்தைகள் ரீதியாகவும் குடும்ப உறவுகள் ரீதியாகவும் வெளியில் போய் வரக்கூடிய சூழல், ஆன்மீக சுற்றுலா மற்றும் கோவில் தலங்கள் இது மாதிரியான செயல்பாடுகளுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் நல்ல மேம்பாட்டை சந்திக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லா இருக்கும். உங்களுடைய மன எண்ணங்கள், ஆழ்மன சிந்தனைகள் எல்லாமே அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம்தான். வேலை ரீதியான ஒரு மாற்றணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கிறதுனால அந்த வேலை மாற்றம் சார்ந்த நீங்கள் முக்கிய முடிவெடுக்கிறது, அதை சார்ந்த செயல்பாடுகள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். குடும்ப உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே நல்ல பரஸ்பரம் இருக்கும். அதே மாதிரி உறவுகள் ரீதியாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் வெளியில் போய் வர்றதுக்கான தன்மைகள், ஆன்மீக சுற்றுலா இது மாதிரி வெளியில் போகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம். எதிர்பாராத லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு.
ஆனால் இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஷாரிட்டி கையெழுத்தோ நம்பிக்கைங்கிற பேரில் ஏதாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தொந்தரவை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும் அப்படின்றது தான். இது பார்த்தீங்க அப்படின்னா கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மற்றவங்க விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்ல விஷயம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதனால் தொந்தரவும் மனக்கசப்பும் ஏற்படக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு அப்படின்றத நிதானமாக செயல்படுங்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது உங்களுக்கு தந்தை உறவுகள் ரீதியாக ஒரு ஆதாயம் பெறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்றதான். அதன் ரீதியான செயல்பாடுகள் அவர்கள் ரீதியான மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தை கண்டிப்பாக சந்திப்பீங்க. ஒரு தாள் அதாவது நல்ல ஒரு வருமானம் வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு பிரேக் ஆகக்கூடிய தன்மையும் இருக்கும். ஒரு ஏற்ற இறக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதம், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். மூத்த உறவுகளால் ஆதாயம் உண்டு. அவங்க உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த காரியத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது அவங்கனால உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் ஒரு செயல்பாடையும் கொடுக்கக்கூடிய தன்மை, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்கும். நண்பர்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாயமான ஒரு சூழ்நிலையும் ஒரு மன மகிழ்வும் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு. லாபகரமான மாதமாக இருக்கும். சேமிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணும்போது நல்ல ஒரு அமைப்பாக மாறும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தூக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக கொடுக்கறதுனால சிந்தனை செயலோட்டங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தூக்கம் வரலை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து கோவில் தீர்த்தங்கள் எல்லாமே நம்ம வச்சிருப்போம் இல்லையா? ஏதாவது கோயிலுக்கு போனால் ராமேஸ்வரம் இல்லை இந்த மாதிரி கடல் தீர்த்தம் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து முகத்தில் கிழக்க பார்த்து நின்று நீங்கள் முகத்தில் மூணு முறை அடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கான தன்மைகள் விலகி நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான். மற்றபடி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம், சொத்து சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் சார்ந்த முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி ஏற்ற இறக்கத்தை தொழில் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு அப்படின்றத. ஆனால் உறவுகளால் நல்ல ஒரு மேன்மையான தன்மையை சந்திப்பீர்கள். புதிதாக ஒருத்த ஒருத்தவங்க உங்களுக்கு நண்பர்களாக வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. மற்றபடி இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். இறைவனின் அனுகிரகம் பெற்ற மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.